தமிழ் புத்தாண்டுல 12 ராசியிலே அமோகம் யாருக்கு அப்படின்னா ரிஷப ராசிக்கு தான். கால் மேல கால் போட்டு உக்காந்து அருமையா இருக்கலாம். ஒரு 15 நாளைக்கு பொறுமையா இருங்க. ஏப்ரல் 14 மே 1 வரை கொஞ்சம் பொறுமையா இருங்க. மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சிக்கு பிறகு இந்த தமிழ் ஆண்டு, இந்த குரோதி ஆண்டு ரிஷப ராசிக்கு மிக சிறந்த பலனை கொடுக்க போகுது. ரொம்ப முக்கியம் எல்லார் வாழ்க்கையிலுமே பயிற்சிகள் தான். சனி பயிற்சி, ராகு பயிற்சி, கேது பயிற்சி, குரு பயிற்சி ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்பாங்க. கிரகங்களினுடைய நகர்வை ஜோதிடத்தில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்பாங்க. அதுவும் ரிஷப ராசிக்கு இந்த ஆண்டு ரொம்ப முக்கியமானது. உங்கள் கிரகத்தினுடைய நிலை மிகச்சிறப்பாக மாறுகிறது. மே 1ஆம் தேதி வரையும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. நல்ல காலம் தொடங்க போவதெல்லாம் மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து தான். அதனாலே சொல்லுகிறேன், நான் சொல்லுகிறேன், 15 நாட்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். எதையும் அவசரப்பட்டு செய்யாதீர்கள். பொறுமையாக இருப்பதுதான் உங்களை எந்த பிரச்சனையிலிருந்தும் தடுக்கும், பிரச்சனைகள் வராமல் உங்களை காக்கும். கஷ்டங்களினுடைய கடைசி காலகட்டத்திலே இருக்கிறீர்கள், கொஞ்சம் பொறுத்துக் கொள்ளுங்கள். ரிஷபராசி நபர்களே, நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அலட்சியம் எதிலும் கொடுக்காதீர்கள். கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். அலட்சியமா எந்த காரியத்தையும் செஞ்சிடாதீங்க. பொறுப்புணர்வோடு செய்யணும், பொறுமையா செய்யணும். கொஞ்சம் 15 நாள் கொஞ்சம் பொறுமையா இருங்க. இவ்வளவு நாள் பொறுமையா இருந்துட்டீங்க. இந்த புத்தாண்டு, இந்த தமிழ் புத்தாண்டு, இந்த குரோதி ஆண்டு குருபெயர்ச்சியோடு சேர்ந்து உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தரப்போகிறது. தொட்டதெல்லாம் தடங்கள் என்று இதுவரை உங்களுக்கு இருந்த காலங்கள் மாறி தொட்டதெல்லாம் துலங்கும். தொட்டதெல்லாம் கொஞ்சம் தாமதமாகி துலங்கும். உங்களுக்கு எந்த காரியமும் நடக்காமல் போகாது. இனி கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்கள் முயன்றால் கண்டிப்பாக அந்த காரியம் நடந்தே தீரும். ரிஷப ராசிக்கு மிக சிறப்பான காலகட்டம் இந்த ஆண்டு, குரோதி ஆண்டு. கொஞ்சம் ஆரம்ப நிலைகளில் தடுமாற்றம் இருக்கும். ரிஷப ராசிக்கு ஜென்ம இடத்துல குருவினுடைய மாற்றம் மிகச்சிறப்பாக இருக்கு. 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்துல குருவினுடைய பார்வை இருக்கு. அப்ப தடங்கல்கள் உண்டானாலும், தடங்கல்கள் உங்களுக்கு வந்தாலும், தடங்கல்கள் இருந்தாலும் நீங்கள் நினைத்த காரியத்தை கொஞ்சம் கஷ்டப்பட்டால் நீங்கள் நிறைவேற்ற முடியும். அப்படிப்பட்ட ஆண்டு இந்த ஆண்டு. சிறப்பா வரலாம். கால் மேல கால் போட்டு உட்காரலாம். ஆமா, கொஞ்சம் ஒரு 15 நாள் கொஞ்சம் பொறுமையா இருங்க. கொஞ்சம் 15 நாள்.
எதுவுமே நல்லது நடக்காதா? காத்திருந்தீங்கல்ல. தடங்கள் மட்டுமே தான் எனக்கு வந்துகிட்டே இருக்குமா? காத்திருந்தீங்கல்ல. இனிமேல் அப்படிப்பட்ட கேள்விகள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது, நல்லது நடக்கப் போகிறது. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு கைகூட போகிறது. திருமணம் இதுவரை ஆகவில்லை என்று இருக்கக்கூடிய ரிஷபராசி நபர்களுக்கு திருமணம் இந்த ஆண்டு கைகூட போகிறது. நீங்கள் இருக்கக்கூடிய வேலையில் அசத்தப் போகிறீர்கள். உங்களுடைய படிப்பில் மிகச்சிறந்த முன்னேற்றம் அடைய போகிறீர்கள். அரியணையில் ஏறி அமரக்கூடிய காலகட்டமாக இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு அமைய போகிறது. வேலைக்காக பணி இடம், வேலை நிமித்தமாக இடம் மாற்றம் உங்களுக்கு நடக்கும். சில பேருக்கு வேலை மாற்றமும் உண்டாகும். உங்களுடைய வேலையின் மூலமாக பணம் கொட்டோ கொட்டென்று கொட்டப் போகிறது. பணத்தினாறு பண நதி வாயப் போகிறது உங்களுக்கு. மிக சிறப்பாக இருக்கும் காலகட்டம். குடும்பத்தில் கொஞ்சம் சண்டைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. முக்கியமாக கணவன் மனைவிக்கு இடையில கொஞ்சம் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. கவனமாக இருங்க. போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, அது நல்லது உங்களுக்கு. வாகனங்களில் பயணம் பண்ணுறது ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. நிலம் வாங்குறதுல இந்த ஆண்டு கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் வாங்குவதில் இந்த ஆண்டு கொஞ்சம் கவனமாக இருங்க. வாங்காமல் இருக்கிறது நல்லது. ரிஷபராசி பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு வரன் தேடுவதில், வரனை தேர்வு செய்வதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்பாவுக்கு அம்மாவில் யாரோ ஒருத்தருக்கு ரிஷபராசி, உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்கன்னா அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அல்லது நீங்கள் வரன் தேடுறதுலேருந்து பொறுப்பை விலகி வேற ஒரு முக்கியஸ்தருக்கு கொடுத்தணும். அல்லது பிள்ளைங்க கொஞ்சம் நல்ல வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு நல்ல பக்குவம் இருந்தால் அவங்கக்கிட்டே நீங்கள் கொடுத்துடலாம். இந்த ஆண்டு வாழ்க்கை துணையை உங்களுடைய பிள்ளைகளுக்கு தேர்ந்தெடுத்து கொடுக்கறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ரிஷபராசிக்காரங்க. குடும்ப உறவு நிலைகளில் சில சிக்கல்கள் இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் கவனமாக இருங்க. வடபழனி முருகன் கோவிலுக்கு வழிபாடு செய்வதற்கு ரிஷபராசிக்காரங்க இந்த ஆண்டுகள் போனால் இந்த ஆண்டுகளில் மிகச்சிறப்பாக நல்லா இருக்கும். குரோதி ஆண்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடுகள் செய்யலாம். ரிஷபராசிக்காரர்கள் இந்த இரண்டு கோவிலில் ஒரு கோவிலை தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்கிறது இந்த ஆண்டுகள் மிகச்சிறப்பாக இன்னும் இன்னும் வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு உங்களுக்கு உதவிகரமாக அமையும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க. நல்ல காலம் பிறந்திருக்கு உங்களுக்கு. ஒரு 15 நாள் பொறுமையாக இருக்கு.
ஏப்ரல் 21ஆம் தேதி நேரடி பயிற்சியாக குணமாக்கும் கலை என்கிற தலைப்பில் மக்களினுடைய உடல் தேக குற்றங்களை, தேக வியாதிகளை நீக்கும் விதமாக அற்புதமான உணவு கலை பயிற்சி, குணமாக்கும் கலை பயிற்சி இலவசமாக சிவகாசியில் நடக்குது. வந்து கலந்துக்கங்க. மே மாதம் 15, 16, 17, 18, 19 இந்த நாட்களில் நேரடியாக நீங்கள் தங்கியிருந்து பயிற்சி பெறக்கூடிய வகையில் ஆயுசு 100 பயிற்சி ஓராண்டுக்கு முன்னே நம்ம நிறுத்தி வச்சுருந்தோம் பயிற்சி. அது நிறைய செலவாகும். ஆயுசு 100 பயிற்சினா செலவாகும். அப்போ மக்கள்கிட்ட கட்டணம் வாங்கி தான் நம்ம பண்ண முடியும். அதனால் நம்ம ஓராண்டு காலமாக நிறுத்தி வச்சுருந்தோம். இப்போ ஒரு வருடத்திற்கு பிறகு இப்போ நம்ம ஆயுசு 100 பயிற்சி பண்ண போகிறோம். ஒரே ஒரு பயிற்சி தான் பண்ண போகிறோம். அது கட்டண பயிற்சி. நேரடியாக தங்கியிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சி. வாங்க, வந்து கலந்துக்கங்க. ஆயுசு 100 பயிற்சி குடும்பத்தோடு வந்து கலந்துக்கங்க. தேக குற்றங்கள் நீக்கலாம், மனக்குற்றங்கள் நீக்கலாம். என்ன வியாதிகள் இருந்தாலும், எத்தனை மாத்திரைகள் எடுத்தாலும் அதிலிருந்து விடுதலை ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கலாம். வாங்க நேரம்.